ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று நாம் பார்க்க போகும் பதிவானது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க பூஜை அறைக்கான ஆறு வாஸ்து குறிப்புகள் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க. அதற்கு முன்பாக புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் போகலாம். வாஸ்து சாஸ்திரம் என்பது கட்டிடக்கலை அறிவியல் என்பதை குறிக்கும் ஒரு சமஸ்கிருத வார்த்தையாகும். இது இடம், ஏற்பாடு, தளவமைப்பு, அளவீடுகள் போன்ற அனைத்து வகையான கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பை யோசனைகளையும் உள்ளடக்கியது. ஒரு வீட்டின் வாஸ்து நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. இப்போ அந்த பூஜை அறைக்கான வாஸ்து முழு வீட்டின் ஒளி மற்றும் வாஸ்துவை தீர்மானிப்பதால் இன்னும் முக்கியமானது. வீட்டின் பூஜை அறை வீட்டில் நேர்மறை ஆற்றல் மற்றும் அதிர்வுகளின் மையமாக உள்ளது என்று வாஸ்து நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதனால்தான் உங்கள் வீட்டை கட்டும் பொழுது பூஜை அறைக்கான வாஸ்துவை மனதில் கொள்வது மிகவும் முக்கியம். இந்த பூஜை அறைக்கு வாஸ்துவின் முக்கியமாக ஒரு பங்கை வகிக்கிறது என்பது கட்டாயம். உங்கள் வீட்டில் தெய்வங்கள் இருந்தால் தெய்வீக சக்தி வெளிப்படுவதால் பூஜை அறை ஒரு வீட்டில் நேர்மறை மற்றும் அமைதியான ஆற்றல்களின் மையமாக செயல்படுகிறது. தெய்வங்களுக்கு மட்டுமே என்று ஒரு தனி இடத்தை ஒதுக்குவது, அதாவது ஒரு பூஜை அறை, அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி அல்லது சிறிதாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் சரியான வாஸ்து அமைவதால் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதிலும் உங்கள் வீட்டில் எத்தனை வகையான ஆற்றல் பரவுகிறது என்பதை தீர்மானிப்பதிலும் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. இந்த பூஜை அறையில் வீட்டில் நல்ல அதிர்வுகளை பரப்ப உதவும் மட்டுமல்லாமல் தெய்வீக சக்திகளுடன் உங்களை இணைக்கவும் உதவுகிறது. எதிர்மறை சக்தியை நீக்கி உங்கள் வீட்டு மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையால் நிரப்ப வாஸ்து சரியான பாதையை வகிக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. பூஜை அறைக்கான வாஸ்து குறிப்புகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் கொள்கைகளின்படி பூஜை அறைக்கு சரியான வாஸ்துவை பயன்படுத்தி உங்கள் வீட்டை நேர்மறை மற்றும் தெய்வீக ஆற்றலின் மையமாக மாற்ற உதவ சில குறிப்புகள். பூஜை அறைக்கான வாஸ்துவின் படி பூஜை அறையை அமைப்பதற்கு பரிந்துரைக்கப்படும் ஒவ்வொரு திசையும் ஏதோ ஒரு சிறப்பு அம்சத்தை குறிக்கிறது மற்றும் அதனால்தான் பூஜை அறையின் நிலைப்பாடு பூஜை அறைக்கான வாஸ்துவின் மிக முக்கியமாக பகுதியாகும். வடகிழக்கு பகுதி பூஜை அறைக்கு சிறந்த திசையாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது சிவபெருமானின் மண்டலமாக கருதப்படுகிறது. எனவே இது மிகவும் புனிதமானது. இதைத் தொடர்ந்து கிழக்கு அல்லது வடக்கு தெற்கு நோக்கி பூஜை அறைக்கான வாஸ்து அசுபமாக கருதப்படுகிறது. உங்கள் பூஜை அறையை படிக்கட்டுகளுக்கு அடியிலோ அல்லது கழிப்பறைக்கு அருகிலோ வைப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த இடங்கள் பூஜை அறைக்கு அசுத்தமாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி பூஜை அறை தரைத்தளத்திலோ அல்லது அதற்கு மேல் தளத்தில் வைக்கப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அவை அறைக்கு சிறந்த இடங்களை கருதப்படுவதில்லை. பூஜை அறையின் கதவு மற்றும் ஜன்னல்கள் வடக்கு அல்லது கிழக்கை நோக்கி திறந்திருக்க வேண்டும். பூஜை அறை வாஸ்துவின் படி நேர்மறை அதிர்வுகளுக்கு பூஜை அறையில் பிரமிடு வடிவ கூரை பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களால் முடிந்த அளவுக்கு பிரமிடு வடிவ கூடையை நீங்கள் பயன்படுத்தலாம். கிழக்கை நோக்கி வீடுகளுக்கான பூஜை அறை வாஸ்து பூஜை அறை வடக்கு அல்லது கிழக்கு மூலையில் இருக்க வேண்டும். சிலைகள் அல்லது கடவுள்களின் இடம். பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று நோக்கியும் சுவருக்கு அருகில் இருக்கவும் கூடாது. சிலைகளை வடக்கு திசையில் வைக்க வேண்டும். அனைத்து சிலைகளையும் ஒரே திசையை நோக்கி இருப்பதையும் கதவை நோக்கி இல்லாமல் இருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். போதுமான காற்றோட்டத்தை உறுதி செய்வதற்கான சிலைகளை சுவர்களில் சாய்க்கக்கூடாது. பூஜை அறைக்கான வாஸ்து குறிப்புகளின்படி சிலைகள் தரையில் இருந்து குறைந்தது ஆறு அங்கல தூரத்தில் வைக்கப்பட வேண்டும். அறையில் இறந்தவரின் படங்களோ அல்லது வன்முறை சித்தரிக்கும் படங்களோ வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். சிலைகளின் கட்டமைப்புகள் துண்டு துண்டாகவோ அல்லது உடைக்கப்பட்ட சிலைகளோ வைக்கக்கூடாது. விளக்குகளை நிலைநிறுத்துவது தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். புனிதமான பொருட்களை வைப்பது. பூஜை அறை புனித பொருட்கள் மற்றும் பிற பூஜை அறை பொருட்களை சேமிப்பதை தவிர வேறு எந்த சேமிப்பு நோக்கத்திற்கும் ஏற்ற அறை அல்ல.
எந்த பொருளையும் சிலைகளுக்கு மேலே வைக்கக்கூடாது. விளக்கையும் அக்னி குண்டத்தையும் தெற்கு திசையில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் அலமாரிகளை வைப்பது. பூஜை அறைக்கான வாஸ்து சாஸ்திரப்படி சூரிய ஒளியை தடுக்காமல் இருக்க பூஜை அறையில் எந்த அலமாரிகளையும் வைப்பது தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். பூஜை பொருட்களை சேமித்து வைப்பதற்கான பிரமிட் வடிவ கோபுரம் அல்லது அலமாரிகளை நீங்கள் கட்டலாம். ஏனெனில் அது நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்துகிறது. வாஸ்து விதிப்படி பூஜை அறைக்கு சிலைகளுக்கு மேலே அலமாரிகள் கட்டப்படக்கூடாது. பூஜை அறைக்கான நிறங்கள். அறைக்கு வெளிர் நிறங்கள் சிறந்தவை. ஏனெனில் அவை நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்துகிறது. மேலும் வழிபடுவதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் ஏற்றவை. பூஜை அறைக்கு கிரீன் நிறம்தான் சரியான நிறம். வெளிர் நீலம், வெள்ளை மற்றும் வெளிர் மஞ்சள் போன்ற நிறங்கள் அமைதியான மற்றும் தியான சூழலை சூழலை உருவாக்குகின்றன. வடகிழக்கு திசையில் உள்ள பூஜை அறைக்கு வெள்ளை நிறம் சிறந்த நிறமாகும். பூஜை அறையில் விளக்கேற்றுதல். பகலில் அறை நன்கு வெளிச்சமாக வைத்திருக்க பூஜை அறையில் குறைந்தது ஒரு ஜன்னலாவது இருப்பது முக்கியம். இது பூஜை அறைக்கான வாஸ்துப்படி நேர்மறை ஆற்றலையும் சூரியன் அதிர்வையும் சுதந்திரமாக பாய அனுமதிக்கிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் அறை நன்கு வெளிச்சமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கை வைக்கவும் அல்லது பொதுவான வெளிச்சத்தை உறுதி செய்யவும். நன்றி, வணக்கம்.